நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
நிறைய இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, மேடைக்கு லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, லேடிஸ் வந்து ரைட் சைடில் இருப்பாங்க. எதனால ரைட் சைடில் இருப்பாங்க அப்படின்னா we are always right. அதனால தான் எப்போதும் லேடிஸ் வந்து ரைட் சைடில் உட்கார வைக்கிறது. நம்ம கூட இருக்கிறவங்க சந்தோஷத்துக்கு நம்ம கூட இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறது முக்கியங்கிறாங்க. கூடவே இருப்பாங்க, அண்ணன் தம்பியாக இருக்கலாம், பங்காளியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம சந்தோஷப்படுறோமா? அவங்க நமக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், இல்லை நல்லா நம்மளோட இருந்திருக்கலாம், ரெண்டுமே இருந்திருக்கலாம். ஆனால் ரெண்டுமே இருந்தால் கூட அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா நம்ம அவ்வளவு சந்தோஷமாக நம்மளை நம்ம வச்சுக்க முடியுங்கிறாங்க.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
திருமதி ரங்கநாயகி ஆச்சி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இந்த டைமண்டை பற்றி. இப்போ கோல்டு தான் பீக்கில் போயின்னு இருக்குது, அதை பற்றி என்ன அவங்க கொடுக்குறாங்க டிஸ்கவுண்ட்டு, எப்படியெல்லாம் பண்ண, ஓ ரிட்டர்ன் கிஃப்ட், அதை பற்றி ஒரு ஐந்து நிமிடம் அவர்கள் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கோல்டு கேட்குறாங்க. புதுவை நகரத்தார் சங்கத்துக்கு வந்தது ஒரு தப்பு. எல்லாரையும் இன்னைக்கு பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். நிறையா இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் வந்து லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, மேடைக்கு லெஃப்ட் சைடில் இருப்பாங்க, லேடிஸ் வந்து ரைட் சைடில் இருப்பாங்க. எதனால் ரைட் சைடில் இருப்பாங்க அப்படின்னா we are always right. அதனால தான் எப்போதும் லேடிஸ் வந்து ரைட் சைடில் உட்கார வைக்கிறது. லேடிஸ் பற்றி சொல்லும்போது, இந்த உட்கார்றதை பற்றி சொல்லும்போது நிறைய கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் சைடு போட்டிருக்க சேரில் ஃப்ரண்ட் சைடு சேர் வந்து எப்போதும் எம்டியாக இருக்கும். இங்கே கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த இந்த சங்கம்னு சொல்லலை, எந்த இடத்துக்கு போனீங்கனாலும் லேடிஸ் சைடு போட்டிருக்கிற சேரில் ஃப்ரண்ட் சைடு சேர் எப்போதும் இடம் காலியாக இருக்கும். ரொம்ப இடப்பற்றாக்குறை வந்தால் மட்டும்தான் முன்னாடி வந்து அந்த இடத்தையும் நிரப்பி உட்காருவாங்க. ஏன்னா இடம் விட்டு தள்ளி ஒதுங்கி நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி அது டிஎன்ஏல இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எப்போதுமே அந்த சீட்டு வந்து எம்டியாக இருக்கும். இது நல்ல விஷயமா கெட்ட விஷயமாங்கிறது ரெண்டாவது. ஆனால் முன்னா முன்ன வந்தால் தான் நம்ம என்ன பண்ணுறோங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். நமக்கான இடத்த நம்ம எடுத்துக்கிட்டாதான் அதில் என்ன பண்ணுறோங்கிறது தெரியும். அதில் தவறு எதுவும் கிடையாது. அடக்கமாக ஆனால் நம்ம இருக்கோங்கிறத சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. இப்போ பேசும்போது அண்ணன் சொன்னாங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கிறது சொன்னால் தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
சொன்னால் இன்னும் நாலஞ்சு பேர் உபயோகப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறத பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கணும். நினச்சோன்னா அதை சொல்லணும், சொன்னோன்னா அதுக்கான இடத்த எடுத்துக்கணும். இது மூணு இருந்துச்சுன்னா ரொம்ப லகுவாக நம்ம ரொம்ப ஈஸியாக நம்மளால் நிறைய நல்ல விஷயங்களை ரொம்ப ஈஸியாக நம்மளால் செஞ்சிட முடியும். இது இந்த சீட்டுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். முன்னாடி உட்கார்றதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சின்ன விஷயந்தான், ஆனால் அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த செய்கைக்கும் நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது. அந்த செய்கையை நம்ம மிஸ் பண்ணுறதுலையும் ஏதோ ஒரு விஷயம் நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமா நினச்சிக்கோங்க. செல்லப்பையா அவங்களுடைய பொண்ணு பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. ரொம்ப பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமாக எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயமா அது இருந்தது. ரெண்டு விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து மென்டல் ஹெல்த்து, இன்னொன்று வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்து. ஃபிசிக்கல் ஹெல்த்தை பற்றி அவங்க சொன்னாங்க. நம்ம என்ன நினைக்கிறோன்னா பசங்களுக்கு நிறையா கொடுத்துட்டு போக வேண்டியது சொத்து அதெல்லாம் கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ நான் இருக்கேன், என் புள்ள என் பொண்ணுக்கு வந்து நான் நிறைய சொத்தெல்லாம் வச்சுட்டு நான் ஹெல்த்து சரியில்லாமல் இருந்தால் அவள் தான் அவளுடைய வேலையை விட்டுட்டு என்னை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் அவள் இழக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நான் என் பொண்ணுக்கு வச்சுட்டு போக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னுடைய ஹெல்த்து. நான் நல்லா ஆரோக்கியமாக என் வேலைகளை நானே செஞ்சுக்கிற மாதிரி இருக்கிற அந்த ஹெல்த் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கான நேரத்தை கொடுத்துட்றோம், அவங்களுக்கு நம்ம தொந்தரவு பண்ணல. இன்னொன்று என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா ஹெல்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம வாழ்ந்து காமிக்கிறோம். அப்போ அவங்களும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பசங்களும். நம்ம இப்போ ஃபோன் பேசாதன்னு பொண்ணுக்கிட்ட போய் சொல்கிறோம். இப்போ நான் இன்னைக்கு காலையில் என் பொண்ணுகிட்ட ஃபோனே பார்த்துட்டு இருக்கேன், எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன்னு திட்டிட்டு நான் வெளில வரேன். அவள் வெளியில் என்கிட்ட அந்த ரூம்லேருந்து அவள் ரூம்லேருந்து வெளில வரா. நான் என் கையில் ஃபோன் வச்சுருக்கேன். ஸோ நம்ம என்ன மாதிரி இருக்கோங்கிறத பார்த்து தான் அவங்க கற்றுக்குவாங்களே தவிர கண்டிப்பாக நம்ம சொல்கிறத வச்செல்லாம் கற்றுக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறது அவங்க காது வரைக்கும் கூட போகுமான்னு தெரியாது, உள்ளே போகிறத விட்டுருங்க, காது வரைக்கும் கூட போகுமான்னு தெரியாது. ஆனால் நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறத பார்த்து அவங்க கற்றுப்பாங்க. ஸோ நம்ம அந்த ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம பசங்களுக்கு பெரிய சொத்து அதை வச்சுட்டு போகிறோம், நம்ம வாழ்ந்தும் காட்டுறோம் அப்படி தான் இருக்கணும்னு. ஃபிசிக்கல் ஹெல்த் பற்றி பேசுகிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லும் போது நான் இன்னொன்று சொல்கிறேன். ஃபிசிக்கல் ஹெல்த் எவ்வளோ முக்கியமோ அதை விட நூறு மடங்கு முக்கியம் மென்டல் ஹெல்த்து. ஏன்னா மென்டல் ஹெல்த் நல்லா இருந்தால் தான் ஃபிசிக்கல் ஹெல்த் கூட நல்லாயிருக்கும், இல்லைன்னா அது கூட நல்லா இருக்காது. ஸோ இந்த ஃபிசிக்கல் ஹெல்த்து மென்டல் ஹெல்த்துன்னு பேசும்போது மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு நாலு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாலு விஷயங்கள் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா மென்டல் ஹெல்த் நமக்கு நல்லா இருக்கும், எந்த வயசாக இருந்தாலும் சரி. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிற விஷயத்தினால நமக்கு எந்த இழப்பும் ஏற்பட்டுறல பெருசாக. தெரிஞ்ச விஷயத்த செய்யாமல் இருக்கிறோம்ல, அதில் தான் இழப்பு ஏற்படுது. ஏன்னா தெரிஞ்சிருக்கிறதுனால நம்ம செய்கிறோம்னு நினச்சிக்கிறோம் சப்கான்ஷியஸாக. தெரியாத விஷயத்தினால நமக்கு இழப்பு ஏற்படலை, தெரிஞ்ச விஷயத்தினால தான் இழப்பு ஏற்படுது. இந்த மென்டல் ஹெல்த்துக்கு நான் தேவைன்னு சொல்கிற இந்த நாலு விஷயங்களும் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்ச விஷயத்தை நம்ம செய்யலைங்கிறது தான் நிதர்சனம். இந்த நாலு விஷயம் நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியம். மொதல் விஷயம் ரொம்ப முக்கியமாக மென்டல் ஹெல்த்துக்கு என்ன அப்படின்னா, நம்ம அடுத்தவங்கள்ட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்மளை நம்மளுடைய சந்தோஷத்தை நிர்ணயிக்குது. நான் வந்து இப்போ இன்றைக்கி வர்றேன், இங்கே இங்கே எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன், என்னை எப்படி நடத்தணும்னு எதிர்பார்க்குறேன், இன்னைக்கு காலைல எந்திரிக்கிறேன், எங்கள் வீட்டில் என்னை எப்படி நடத்தணும்னு எதிர்பார்க்குறேன், இதெல்லாம் வந்து என்னுடைய மென்டல் ஹெல்த் இது பண்ணுது. அவங்க பண்ணுறது எதுவும் பண்ணலை, அவங்க எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கிறது தான் என்ன என்ன பண்ணுது. அவங்கள நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு சொல்ல முடியாது. நம்ம ஆக்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம பொறுப்பு, அடுத்தவங்களோட ரியாக்ஷனுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. ஆக அந்த எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது நம்ம மென்டல் ஹெல்த்துக்கு. இன்னொன்று வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மறக்கிறது மன்னிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்சைமர்னு ஒரு கொடிய நோய் இருக்குது. அல்சைமரோட நோயில் என்னன்னா மறந்துடும், நம்ம என்ன அடுத்தவங்கங்கிற மறந்துடும். ஆனால் அந்த அல்சைமர் நோய் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து லைஃப் நிறையா வாழ்கிறதா சொல்கிறாங்க. அல்சைமர் நோய் அது சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டமே தவிர அல்சைமர் நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கஷ்டமாங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க தான் எல்லா பிரச்சனைகளையும் மறந்துடுறாங்க, செஞ்ச எல்லா துரோகத்தையும் மறந்துடுறாங்க மறந்துடுறாங்க எத்தனையோ சுற்றி இருக்கிற விஷயங்களை அவங்க மறந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, சுற்றி இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையாக ஆகலாம். ஆக மறக்கிறது மன்னிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. நம்மளுடைய துரோ நமக்கு பண்ண துரோகம் ஆகலாம், எதாக இருந்தாலும் நம்ம மறக்கிறது மன்னிக்கிறது பெரிய விஷயங்களா இருக்குது. இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அது இது நமக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. ஆனால் நம்மளால் மன்னி மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. நம்ம ஒரு ஒரு நாள்லையும் ஒரு twenty percentage of the time நம்மளுடைய ஸ்பீச், நம்ம பேசுகிறோம்ல, நம்மளுடைய ஸ்பீச் வந்து எதை பற்றி இருக்குன்னா யாரோ நமக்கு செஞ்ச தவறுகளை பற்றி, அதுக்காக நம்ம நமக்கு ஏற்பட்ட காயங்களை பற்றி இருக்கோம். அப்போ இருபது பர்சன்டேஜ் ஆஃப் the time நம்ம வந்து twenty percentage of the time வந்து நம்ம அதுக்கு செலவிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ ஒரு ட்ரெயின்ல, நம்மளோட எனர்ஜி ட்ரெயின்ல. ஸோ அது வந்து நமக்கு தெரியும் பண்ணக்கூடாதுன்னு, ஆனால் பண்ணுறோம். பண்ணாமல் இருந்தால் இன்னும் நிறைய விஷயங்களை நம்மளை எதிர்பார்க்க நம்ம வாழ்றதில் நிறைய சாதிக்க முடியும். அடுத்தவங்களுக்காக இல்லை, நமக்காக. ஸோ இந்த மறக்கிறது மன்னிக்கிறதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து அடுத்தவங்கள்ட்ட என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருக்கோங்கிறது, இது ரெண்டும் முக்கியமாக நம்ம சந்தோஷத்துக்கு உள்ள விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம கூட இருக்கிறவங்க சந்தோஷத்துக்கு, நம்ம கூட இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம் அப்படிங்கிறது முக்கியங்கிறாங்க. கூடவே இருப்பாங்க, அண்ணன் தம்பியாக இருக்கலாம், பங்காளியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம சந்தோஷப்படுறோமா? அவங்க நமக்கு துரோகம் பண்ணியிருக்கலாம், இல்லை நல்லா நம்மளோட இருந்திருக்கலாம், ரெண்டுமே இருந்திருக்கலாம். ஆனால் ரெண்டுமே இருந்தால் கூட அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம சந்தோஷப்பட்டோம்னா நம்ம அவ்வளவு சந்தோஷமாக நம்மளை நம்ம வச்சுக்க முடியுங்கிறாங்க. ஏன்னா அவங்க வளர்ச்சிக்கு நம்ம சந்தோஷப்படலைன்னா அவங்களுக்கு அவங்க இப்படி பண்ணிட்டாங்களே நம்ம நினைக்கிறோம், அவங்க இவ்வளோ வளர்ந்துட்டாங்களேன்னு நினைக்கும் போது நமக்கு அது காயத்தை ஏற்படுத்துது. நம்ம அதனால நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷனோட போகிறோம். அது தப்புன்னு நமக்கு தெரியும். அவங்க ஏதோ ஒன்று செஞ்சதுனால நமக்கு அது நடந்ததாக, நம்ம அதை எதிர் நடக்கிறதா கூட இருக்கலாம். ஆனால் அடுத்தவங்களுடைய வளர்ச்சிக்கும் கூட இருக்கிறவங்களுடைய வளர்ச்சிக்கும் சந்தோஷப்படுங்க. இந்த மூணு விஷயங்கள் மொதல் டாப்ல முக்கியமாக சொல்றாங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அப்புறம் நம்மளை மதிக்கிறாங்களா இல்லையாங்கிறது பார்க்குறோம்ல. வாட்ஸ்அப்பில் வந்து நமக்கு என்ன இது கொடுத்துருக்காங்க, லைக் கொடுத்துருக்காங்களா, நமக்கு நம்ம போட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா, ஃபேஸ்புக் எது என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, இன்ஸ்டால், நம்ம சோஷியல் மீடியாவுடைய லைஃப் இருக்குல்ல, நமக்கு ரெண்டு லைஃப் இருக்குது நம்ம எல்லாருக்கும். நம்மளுடைய ரெகுலர் லைஃப் ஒன்று, சோஷியல் மீடியா லைஃப் ஒன்று. எல்லா ஏஜ் குரூப்புக்கும் இன்றைக்கி அது வந்துருச்சு.
வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லா ஏஜ் குரூப்புக்கும் அந்த சோஷியல் மீடியா லைஃப் வந்துருச்சு. அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்ல, அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்மளுடைய பல விஷயங்கள்ல அது எஃபெக்ட் கொடுத்துரும். அதனால அடுத்தவங்க நமக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறது அகெயின் நம்ம பார்க்குறோம் சோஷியல் மீடியா லைஃப்பில். ஸோ இந்த நாலு விஷயங்களை நம்ம கைக்குள்ளார வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சந்தோஷம் நம்ம கையில் தான் இருக்குது, அடுத்தவங்க கிட்ட இல்லை. புதுவையில் எனக்கு நிறைய ச தொடர்புடைய ஒரு ஊர். நான் பிறந்தது வந்து கண்டனூர், கல்யாணம் பண்ணது வந்து அரிமளம். புதுவையில் வந்து ரைஸ் மில்லில் வந்து ரைஸ் வாங்கிட்டு போகணும்னு அரிமளத்துலேருந்து ஊருக்கு போகும்போது காரில் ஒவ்வொரு தடவையும் சொல்லி இந்த சைடு வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி போ வரும். அப்போ என் ஹஸ்பண்ட் ஒரு ஒரு தடவையும் கேட்பாங்க, அந்த சைடு அங்கே வாங்கலாமே இங்கே வாங்கலாமே நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா அரிமளத்துலேருந்து இந்த சைடுங்கிறது ரூட் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் சொல்லுவாங்க, இல்லை இல்லை இங்கே தான் நல்லா இருக்கும்னு சொல்லி வாங்கிட்டு போவேன் புதுவயலுக்கு வந்து. ரீசன் என்னென்னா, அரிசி அங்கே கிடைக்காம இல்லை, இங்கே தான் மில்லில் கிடைக்கும் இல்லை, இங்கே சொன்னால் இந்த சைடு ஊரை பார்த்துட்டு அப்படியே போகலாம். நம்ம எங்கே போனாலும் திருப்பி நம்மளுடைய வேர்களை நோக்கி தான் நம்ம அந்த அந்த இருந்தால் அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த வேர்களை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கிற வரைக்கும், வெளியூர் போனாலும் திருப்பி எப்படி ஊருக்கு வரணும்னு பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, வேறு இடங்களுக்கு போனாலும் நம்ம ஆளுங்களை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, நம்ம சொந்தக்காரங்களை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ, வேர்களை நோக்கி நம்ம நடந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும், போய்கிட்டே இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய சந்தோஷம் நம்மக்கிட்டே தான் இருக்கும். என்ன சுற்றி நடந்தாலும் நம்மளுடைய வேர்களை நோக்கி நம்ம நடந்து கொண்டே அடுத்தவர்களை எதிர்பார்க்காமல் அடுத்தவங்களுடைய விஷயங்களை வச்சு நம்ம நினைக்காம இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் நம்ம கிட்ட இருக்கும்னு நினைச்சு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி இங்கே பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு.